ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், chinnamarumagalserialல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமரையோட வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈஸ்வரி வந்து போஸுக்கு கால் பண்ணுது. போஸுக்கு கால் பண்ணி கொடைக்கானலுக்கு வர சொல்லுது. டேய் போஸு, கொடைக்கானல் கிளம்பி வாடா அப்படின்னு சொன்னோடனே போஸும், அதான் நான் உங்கள் கூடவே வரல இல்லைம்மா, இப்போ எதுக்கு என்னை கூப்பிட்ற அப்படின்னு சொல்லிட்டு போஸும் சொல்ல, டேய் இங்கே வாடா, உனக்காக நான் ஒரு வேலை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுவோம். என்னம்மா வேலை வச்சுருக்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி உனக்கு ராஜாங்கத்தோட சொத்துலாம் உனக்கு வேணுமா வேணாமா, உன் பேருக்கு மாறணுமா மாற தேவையில்லையா, என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு போஸ் ஷாக் ஆகி கேட்க, ஆமாண்டா இந்த வீட்டோட ஒரே வாரிசாக நீ மட்டும்தான் ஆக போகிற, அதுக்கு தான் நான் ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கேன், நீ உடனே கிளம்பி கொடைக்கானலுக்கு வா. சரி, உனக்கு கொடைக்கானல் தெரிஞ்ச ஆட்கள்லாம் இருக்காங்களா? ஆ இருக்காங்கம்மா, நமக்கு தெரிஞ்ச பசங்கள்லாம் கொஞ்சம் பேர் கொடைக்கானலில் தான் இருக்கானுங்க நம்ம பயலுங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்ல, உடனே சரி சரி அவங்ககிட்டயும் சொல்லு, நீ உடனே கிளம்பி வா கொடைக்கானலுக்கு, நான் என்ன பண்ணணுன்றத சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுது. உடனே வந்து போஸும் வந்து கிளம்பி வராரு. இந்த மாதிரி வந்து தமிழையும் சேதுவையும் நம்ம எப்படியாச்சும் போட்டு தள்ளி ஆகணும், அதுங்க கதையை முடிச்சிடணும், போகும்போது ஒரே ஒரு வாரிசாக போஸ் மட்டும்தான் இருக்கணும், அவனுக்கு தான் எல்லா சொத்துமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து நினைக்குது. அந்த டைமில் தான் சாவித்திரி வந்து அந்த இடத்துக்கு வருது. அப்படி போடுங்க மதினி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து ஈஸ்வரி கிட்ட சொல்ல, ஆமாம் அத்தாச்சி, என் பொண்ணு தாமரைக்கும் என் பையன் போஸுக்கும் இடைஞ்சலாகவே இந்த தமிழ்ச்செல்வியும் சேதுவும் வந்து இருந்துகிட்ருக்குங்க, அதுங்க கதையை முடிச்சு விட்டால் தான் வந்து என் பையன் பொண்ணு வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சொல்ல, உடனே வந்து சாவித்திரியும் சரிங்க சரிங்க அத்தாச்சி, சரிங்க மதினி, இந்த மாதிரி வந்து நீங்கள் எது பண்ணாலும் சரியாக தான் இருக்கும், எனக்கும் அதான் வேணும், இதுங்க கதையை எப்படியாச்சும் முடிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சாவித்திரி. உடனே ஈஸ்வரியும் வந்து அப்போ தான் வந்து என் பொண்ணு தாமரை நினச்ச மாதிரி சேது வந்து தாமரை கழுத்தில் தாலி கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சாவித்திரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து சரி இப்போ நீ என்ன பண்ணனா சாவித்திரி அப்படி, இப்போ நீங்கள் என்ன பண்ணா அத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட வந்து ஈஸ்வரி சொல்கிறாங்க. நீங்கள் போயிட்டு அந்த தமிழ்ச்செல்வியை கூட்டிகிட்டு வாங்க, நம்ம சுற்றி பார்க்குற மாதிரி போய் சுற்றி பார்க்கலாம், அவளை மட்டும் விட்டுட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் போஸோடைய ஆளுங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சாவித்திரி கிட்ட சொல்லவும், சரிங்க மதினி நான் இப்போவே போய் கூட்டிகிட்டு வரேன் அவளை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் கிளம்புறாங்க. ஏ தமிழ்ச்செல்வி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க அவங்களும். உடனே வந்த உடனே வா வெளியே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், ஆ அதோ வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியும் வராங்க. எல்லோரும் சேர்ந்து ஒன்றா வந்து கொடைக்கானல் சுற்றி பார்க்கறதுக்காக சாவித்திரி, சித்ரா, சாவித்திரி, ஈஸ்வரி, அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி எல்லாம் ஒன்றா போகிறாங்க. எல்லாம் ஒன்றா போயிட்டு ஒரு இடத்துல நின்று பார்த்துட்டே இருக்கும்போது சாவித்திரி ஈஸ்வரியும் வந்து கண்ணால் காமிச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி வா நம்ம போயிடலாம், அவளை மட்டும் விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் வந்து தமிழ்ச்செல்வியை விட்டுட்டு சாவித்திரி ஈஸ்வரியும் தனியாக வந்துடுறாங்க. போஸுக்கும் கால் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி வந்து உன் ஆளுங்களை விட்டு கடத்த சொல்லு, எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவங்கள வந்து போட்டு தள்ள சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலையும் கொடுத்துட்றாங்க. உடனே வந்து தமிழ்ச்செல்வியும் வந்து அத்தை அம்மா எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே சுற்றி யாருமே இல்லை. போஸுக்கு தெரிஞ்ச ஆள்லாம் வராங்க. வந்து தமிழ்ச்செல்வியும் வந்து கடத்தின்னு போகிறாங்க. வாயில் டேப் ஒட்டி இழுத்துட்டு காரில் இழுத்து போட்டு போயிடுறாங்க. உடனே வந்து போஸுடைய ஆட்கள் வந்து போஸுக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, அண்ணா இந்த மாதிரி வந்து நீங்கள் சொன்ன பொண்ணை வந்து கடத்திட்டோன்னே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே போஸும் வந்து ஈஸ்வரிக்கு வந்து கால் பண்ணுறாரு. அம்மா இந்த மாதிரி வந்து தமிழ்ச்செல்வியை கடத்திட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரிடா அதுங்களை அதை வந்து சீக்கிரமாக வேலையை முடிச்சிருங்க, ஏன்னா இல்லைன்னா நம்மளுக்கு தான் ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் வந்து போஸ் கிட்ட சொல்லுது. உடனே அதை போஸும் வந்து அவங்க கிட்ட சொல்கிறாரு. இப்போ வந்து சேது வந்து காப்பாற்றுவாரா அப்படின்றது நம்ம அடுத்த இதில் தான் பார்க்க முடியும்.
இங்கே வந்து சாவித்திரி வந்து பார்த்தா போயிட்டு ராஜா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள்லாம் ஒன்றா தான் போனோம், நான் தமிழ் ஈஸ்வரி, இந்த மாதிரி தமிழை வந்து காணோம் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து ராஜா கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, எதுக்காக அவளை தொலைச்சிட்டு வந்தீங்க, நீங்கள் தானே கூட போனீங்களே, பொறுப்பாக போய் பார்த்து கூப்பிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மோகனாவும் நம்ம குடும்பத்தோட வாரிசு அவள் வயிற்றுல சுமந்துட்டுருக்கா, அவளை போய் நீங்கள் எதுக்காக தொலைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கவனமாக இருக்க தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மோகனா. உடனே வந்து சாவித்திரியும் நாங்கள் பார்த்து தான் போனோம் அத்தாச்சி, ஆனால் அவள் எங்கேயோ பேசிக்கிட்டே எங்கேயோ போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து சொல்கிறாங்க. சரி சரிம்மா பதட்டப்படாத இரு, நான் போலீஸ்க்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட வந்து ராஜா வந்து சொல்கிறாரு. உடனே சேது அந்த இடத்துக்கு வந்தோடனே சேது வந்து ரொம்பவே பதறி போகிறாரு. என்னாச்சு தமிழை காணோமா, அவளை நீங்கள் தானே பொறுப்பாக பார்த்துக்கணும், உங்களை நம்பி தானே அனுப்பினேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சொல்கிறாரு. உடனே ராஜாவும் போலீஸ் கால் பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்து எங்களுடைய மருமகளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரங்களும் வராங்க. வந்து உடனே சாவித்திரி கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, நீங்கள் எந்த இடத்துல தொலைச்சிங்க, எந்த இடத்துல அவங்க காணாமல் போனாங்க, அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சாவித்திரியும் வந்து அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனால் இங்கே தான் அவள் காணாமல் போனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நாங்கள் விசாரித்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே போய் பார்த்தா தமிழோட ஒரு சில பொருட்கள்லாம் கிடைக்கிது. அதை எடுத்துகிட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. மோகனா கிட்ட வந்து கேட்குறாங்க, இதெல்லாம் உங்கள் மருமக பொருட்கள் தானா, அங்கே கிடைச்ச பொருள் எங்களுக்கு இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் இது எல்லாமே என்னுடைய மருமக போட்டிருந்த பொருள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து கன்ஃபார்ம் ஆகிடுது. இதெல்லாம் பார்த்தா வந்து யாரோ கடத்துன மாதிரி தான் இருக்குது அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க தொலைஞ்சு போன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரரும் வந்து ராஜா கிட்ட வந்து சொல்கிறாரு. உடனே சேது என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாரு. ஏய் அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுடா சேது, நம்ம கண்டுபிடிச்சிடலாம் எப்படியாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் சொல்கிறாரு.
உடனே வந்து போலீஸு, சரிங்க உங்களுக்கு யார் மேலேயோ சந்தேகம் இருக்கா கொடைக்கானலில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்களுக்கு யாரும் அப்படி சந்தேகப்படுற மாதிரிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து மோகனா வந்து யோசிக்கிறாங்க, எனக்கு என்னமோ இவங்க மேலே சந்தேகமாக இருக்குது, ஆல்ரெடி வந்து தமிழ் கர்ப்பமாக இருக்காளா இல்லையான்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்து டவுட் பட்டாங்க, இவங்க தான் வேணும்னே கூட தொலைச்சிருக்கலாம், அவளை வந்து இட்டுட்டு போய் வேணும்னே பிளான் போட்டு கூப்பிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து கரெக்டாக கெஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்களா இல்லையான்றத வரப்போகிற எபிசோட் ப்ரோமோ பார்த்தா தான் தெரியும். ஸோ அடுத்து வந்து என்ன நடக்குதுன்னா, போலீஸ் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த கடத்தல் ஆட்கள்லாம் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்காங்க. போஸும் வந்து அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் வந்து எப்படியாச்சும் அவளை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சேது வந்து தேடி போனால் சேதுவையுமே வந்து கடத்துறதுக்காக ஒரு பிளானையும் வச்சுருக்காங்க. அவங்க கடத்துகிறாங்களா இல்லையான்றது தெரியல. ஸோ போலீஸ் எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிப்பாங்கன்றது.
சேது வந்து தமிழ்ச்செல்வி எப்படியாவது காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பதட்டப்பட்டுட்ருக்காரு. உடனே ராஜாவும் என்ன சொல்கிறாருன்னா, பயப்படாத சேது, பதட்டப்படாத, இரு இரு, நம்ம தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, அவங்க தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. இல்லைப்பா நம்ம குடும்ப வாரிசாக சுமந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மோகனாவும் ஆமாம் நம்ம குடும்ப வாரிசாக வச்சிட்ருக்கா, இந்த நேரத்தில் வந்து இப்படி ஆனது வந்து அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவளும் வயிற்றுல பிள்ளைய வச்சிட்ருக்கா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. சரி சரி இருங்க, எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிப்பாங்க. உடனே வந்து போலீஸ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து தேடி கண்டுபிடிங்க என் மருமகளை, எங்களுக்கு வந்து ரொம்பவுமே முக்கியம். அதுக்கப்புறம் வந்து யார் வந்து கிடைச்சாலுமே கூட்டம் வந்து எங்கள் முன்னாடி வந்து அவங்களுக்கு உரிய தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பாட்டி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சேது மூலயமா வந்து பாட்டிக்கு தெரிய வருது. பாட்டிக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. உடனே பாட்டியும் வந்து கிளம்புறாங்க. எங்கடா என் மருமக அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க தமிழ்ச்செல்வியை. தமிழ்ச்செல்வி எங்கே காணோம், குழந்தை எப்படி இருக்குது, அவளை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கு வந்து இப்போ தான் அப்பாச்சிக்கு வந்து இப்போ தான் விஷயத்தை தெரிய வைக்கிறாங்க. அப்பாச்சி ரொம்பவுமே வந்து கோவப்படுறாங்க. இந்த மாதிரி வயிற்றுல பிள்ளைய சுமந்துட்டு இருக்கவள தான் வந்து எங்கேயாவது கூப்பிட்டு போய் விட்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை வந்து காட்டுக்கு கத்தி திட்டி விட்றாங்க. இதோட வந்து இந்த ப்ரோமோ முடியுது. ஸோ தமிழ் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்களை லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.